அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? நோன்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒன்றரை கிலோ மிளகாயும் ஒன்றரை கிலோ மல்லியும் வந்து வாங்கி வச்சுருந்தேன். எப்பயுமே எங்கள் வீட்டில் மிளகாயும் மல்லியும் வாங்கி இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறது தான் பழக்கம். கடைகளில் வந்து வாங்குறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி நம்ம சன்ட்ரை பண்ணிவிட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட அது மூணு மாதம் கிட்டக்க வரும். மூணுலேருந்து நாலு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ இந்த மாதிரி ஈரம் படாமல் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக நிறைய நாட்கள் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். கடைகளில் வாங்குறதுல வந்து நிறைய வந்துட்டு கலர் போட்டிருப்பாங்க, நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வேண்டாம். காரமும் அதிகமாக இருக்கும் சில இதெல்லாம். ஸோ நம்ம வீட்டில் அரைச்சிட்டோம் அப்படின்னா காரமும் இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்காகத்தான் நாங்கள் வீட்டில் தான் எப்பயுமே அரைக்கிறது. மல்லியும் அதே மாதிரி தான். இதெல்லாமே அரைச்சி வா ஆல்ரெடி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ச வந்து எடுத்திருக்கேன், ஒரு வெசில் எடுத்திருக்கேன். அதில் நான் பாதாம் பிசின் தான் ஊற வைக்க போகிறேன். பாதாம் பிசின் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு குளிர்ச்சியான ஒரு இதுதான். இது வந்து நோம்பு டயத்தில் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். ஜூஸில் நிறைய போட்டு குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சூடை வந்து தணிக்கிறதுக்கு உதவும். அடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் வந்து அப்பளம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்துட்டு சேவ் பண்ணி வைக்க போகிறேன். அதாவது சஹரில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு டக்குன்னு வந்து தெரியாது. சம்டைம்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். இல்லை வேலையாக போயிருப்போம், இல்லை தொழுகை அந்த மாதிரி போயிருப்போம். ஸோ அந்த டயத்தில் நம்மளுக்கு என்ன செஞ்சு சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இந்த மாதிரி அப்பளம் வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அப்பளம் எங்கே வச்சோன்னு தெரியாமல் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு டப்பாவில் குட்டி குட்டியாக போட்டு வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கூட இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆயில் தான். ஆயில் கண்டிப்பாக தேவைப்படும், நிறையவே வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே நான் வந்து ஆயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு லிட்டர் வந்து முன்னாடியே வாங்கி ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுட்டேன். இது வந்து நோம்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு லிட்டர் வந்து வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். நம்ம முன்னாடியே ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்மளுக்கு வந்து தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஃபேமிலி பேக் மேகி தான். இது அதிகமாக சாப்பிட்றது கிடையாது. ஆனால் எப்போயாச்சும் என்னைக்காச்சும் வந்து இஃப்தாரில் வந்து எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது சட்டுன்னு ஏதாச்சும் செய்யணுங்கிறப்ப இந்த மேகி செஞ்சு நம்ம வந்து இஃப்தார் வந்து திறந்துக்கலாம். அதுக்காகத்தான். நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒரு பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். நான் வந்து ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அரைச்சி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கிட்டக்க வந்துட்டு இருக்கும். ஸோ காக்கால் கிலோ ரெண்டுமே வாங்கி இஞ்சியும் பூண்டும் கால் கிலோ கால் கிலோ வாங்கி அதை அரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போல்லாம் வந்துட்டு ஆணம் செய்கிறோமோ அப்போல்லாம் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து செஞ்சிட்ருக்கணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மல்லி தான் யூஸ் பண்ண போகிறோம். மல்லி வந்து அடிக்கடி வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த நோம்புகள் டைமில். ஏன்னா ஆணம் எல்லாத்துக்குமே போகிறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் முன்னாடியே மல்லி வந்து வாங்கி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லி வந்து முக்கால்வாசி வசங்கி போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் ஈரம் படாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வசங்கி போகாது. நிறைய பேர் அரைச்சி வைப்பாங்க.
எனக்கு அந்த மாதிரி அரைச்சி வைக்கிறதுல டேஸ்ட் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு முக்கியமாக முட்டை. முட்டை கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு வீட்டில் வந்து இருக்கணும். அதுவும் வந்து நோம்புகள் டைமில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம டக்குன்னு ஒரு இஃப்தாருக்கு வந்து ஒரு முட்டை பஜ்ஜியோ முட்டை போண்டா அந்த மாதிரி டக்குன்னு செஞ்சுக்கலாம். ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிற போது, இல்லை ஒரு ப்ரெட் ஆம்லெட் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சஹரில் கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு முட்டை பொரிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ அதனால் முட்டை வந்து எப்பயுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பாருங்கள், பாதாம் பிசின் வந்து நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன் இல்லையா? ஸோ அதுவே பாருங்கள் இவ்வளோ வந்துடுச்சு. இதுவே கண்டிப்பாக பத்தாது தான். இதுவே வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு தான் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி தீர்ந்ததுக்கப்புறம் ரீஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒரு ரெசிபி இது, அதாவது கறிவடகம், வெங்காய கறிவடகம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து நான் செஞ்சு வைக்க போகிறேன். ஸோ இது செய்கிறதுக்கு ஒன்றரை கிலோ வெங்காயம் எல்லாமே ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். உளுந்து வெந்தயம் ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் சீரகம், அது கூட ஐம்பது கிராம் பார்த்திங்கன்னா உப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் வந்து சோம்பு, அடுத்து ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஐம்பது கிராம் விளக்கெண்ணெய். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி வந்து கறிவடகம் வந்து செய்ய போகிறோம். ஏன்னா கறிவடகம் கண்டிப்பாக தாளிப்புக்கு மீனானம் செய்யும்போதெல்லாம் தேவைப்படும். அதுவும் நோம்பு டைமில் நிறையவே தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் அதுக்காகவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். அது வந்து தோல் மட்டும் உரிக்கலை, மேலே உள்ளது மட்டும் எடுத்துகிட்டு தோலோட தான் இருக்குது. அடுத்து ஐம்பது கிராம் பார்த்திங்க அப்படின்னா பெருங்காயம் தான். ஸோ இந்த ஐம்பது கிராம் பெருங்காயம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து எல்ஜி பிராண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கை கொத்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு கருவேப்பிலை ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ அதனால் இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கை. ஸோ அது மாதிரி ரெண்டு கை அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வெங்காயத்தை அரைச்சி வந்து எடுத்துக்க போகிறோம். முக்கியமாக வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து இருக்கவே கூடாது. நல்லா வந்து வெங்காயத்தை தோலெல்லாம் உரிச்சதுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு ஒயிட் கலர் டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மோடில் வச்சு சுற்று விட்டால் போதும். உங்களுக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறது தான் கரெக்டான பதம். நம்ம கறிவடகம் வீட்டிலே தயார் பண்ணி வச்சிட்டோம்னா மீனானம் இந்த மாதிரி ந க கறிவடகத்தில் துவையல் இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கலாம். நோம்பு டயத்தில் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பூண்டையும் நம்ம இந்த மாதிரி மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அதுவும் ஜஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பல்ஸ் தான். அந்த மாதிரி பல்ஸ் விட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதை அப்படியே நம்ம வெங்காயம் கூட ஆட் பண்ணியாச்சு. இப்போது அதுக்கு மேலே மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் மிளகு வந்து சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து சீரகம் வந்து ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே இதில் ஃபுல் இன்க்ரீடியன்ட் இப்படியே தான் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் எல்லாத்தையும் மேலே மேலே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இது கூட நம்ம சோம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் சோம்பு போட்டால் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கணும். நோம்பு டைமில் முக்கால்வாசி நிறைய பேர் நோம்பு கஞ்சிக்கு பார்த்திங்கன்னா கறிவடகம் துவையல், சம்பால் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் மெயினாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. ப்ளஸ் சஹர்லேயுமே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஐம்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. இப்போ இதில் நம்ம கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக அளவுகள் தான். நீங்கள் ஐம்பது கிராம் கடைகளில் கேட்டே நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து ஐம்பது கிராம் உடச்ச உளுந்து வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா கைகளில் பிச்சுக்கோங்க, இல்லைனா கத்தி வச்சு நறுக்கிக்கோங்க. அது கூட சேர்த்து பெருங்காயம் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம் ஐம்பது கிராம். இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வந்து கைகளில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கண்டிப்பாக கைகளில் தான் மிக்ஸ் பண்ணணும், ஸ்பூன் வச்சுலாம் மிக்ஸ் பண்ணாதீங்க. அப்புறம் மசாலா வந்து கீழே தங்கிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக கைகளில் மிக்ஸ் பண்ணுங்கள், கெட்டெல்லாம் போகாது. ஸோ கண்டிப்பாக கைகள் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம விளக்கெண்ணெய் வந்து ஆட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக விளக்கெண்ணெயே ஆட் பண்ணுங்கள், நல்லெண்ணையும் சேர்க்கலாம். ஆனால் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். இதில் நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து ஆட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வச்சுட்டேன். இப்போ இதெல்லாமே நம்ம நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். இந்த கறிவடகம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்துட்டு தே இருக்கும். நீங்கள் வந்து நோம்பு டைம் மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே மீனானம் செய்யும் போது இதை போட்டு செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனானம், புளியானம், அதுக்கப்புறம் வந்துட்டு வத்தக்குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி நீங்கள் எது செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு இதை அமுக்கி வச்சு அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இதை பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம அப்படியே வந்துட்டு விட்டுறணும். இப்போ காலையில் செய்கிறீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வந்து கொஞ்சம் இறுகி இருக்கும். இப்போ இதை அகைன் நம்ம வந்து ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கைகளில் நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க, ஏன்னா கீழே வந்து மசாலா தங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் பெரட்டும் போதே அது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு வாசனை வந்து கொடுக்கும், அந்தளவுக்கு நல்லா மணமாக இருக்கும். ஸோ நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இதை நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் லைட்டாக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஐம்பது எம்எல்ல. ஸோ அதில் கொஞ்சமாக கைகளில் விட்டுட்டு இந்த மாதிரி குட்டியாக வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப பெரிய உருண்டையாக எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கரெக்டான உருண்டையாக தான் எடுக்கணும். ரொம்ப சின்னதாகவும் எடுக்க வேணாம், ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் அது அப்படியே வந்து சுருங்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம கரெக்டாக வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி ஈயம் தட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து உருண்டை வந்து நல்லா போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். இதை பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒன் வீக்காச்சும் நீங்கள் வந்து வெயிலில் வைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நல்லா வந்து ஃபுல்லாக வந்து சன்ட்ரை வந்து பண்ணணும். எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு தட்டு அளவுக்கு எனக்கு வந்து வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம வந்து வெயிலில் நல்லா காய விட்டுறலாம். இப்போ இதை சாயந்தரம் நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாயந்தரம் நம்ம வச்சதில் கொஞ்சம் நல்லா வந்துட்டு அது காஞ்சிருக்கு. ஸோ கீழே மட்டும் லைட்டாக ஈரப்பதம் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னா அதை வந்து கைகளில் நல்லா வந்து அழுத்தி விட்டு நம்ம பிடிக்கணும் மறுபடியும். ஏன்னா கண்டிப்பாக உள்ளே வந்துட்டு ஈரப்பதம் வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் கைகளில் நல்லா அழுத்தி விட்டு நல்லா வந்து பிடிச்சு வச்சுருங்க. ஸோ வீட்டில் நைட்டு வந்து கொண்டு போய் வைக்கிறப்போ நல்லா வந்து ஒரு ஃபேன் காற்று கீழே நீங்கள் வந்து வச்சுருங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு இடத்துல ஃபேன் காற்று கீழே நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா அது ஃபேன் காற்றுலேயே கொஞ்சம் வந்து ட்ரை ஆகும். நெக்ஸ்ட் டேயும் நீங்கள் அதே மாதிரி வெயிலில் வச்சிடுங்க. கரெக்டாக ஒரு ஒன் வீக் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கறிவடகம் நல்லா வந்து நல்லா குட்டியாக இருக்கும். நம்ம போட்ட உருண்டையை விட இந்த உருண்டை பார்த்திங்க அப்படின்னா நல்லா சுருங்கியிருக்கு. ஆணம் தாளிக்கும் போது இந்த கறிவடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். நான் போட்டிருந்த இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுத்துட்டு அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.